உங்கள் எல்லாரையும் RitaReceipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RitaReceipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பதில் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் nalangu maavu எப்படி நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர்ன்ட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. என்னென்ன பொருட்கள் நீங்கள் சேர்க்குறீங்க, அதோட யூசஸ் என்ன அப்படின்னு சொல்லியும் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து nalangu maavu நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம், அதோட பலன்கள் என்ன, போட்டால் என்ன ஆகும், ஃபேஸுக்கும் யூஸ் பண்ணலாம், பாடிக்கும் யூஸ் பண்ணலாம். இது ஒரு குளியல் பொடி தான். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம வந்துட்டு எப்படி சேர்க்குறோம், என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம 10 பொருள் சேர்ப்போங்க. இந்த 10 பொருளும் என்ன கணக்கில் நம்ம சேர்ப்போம் அப்படின்னா, 1.5 கிலோ கணக்கில் சேர்ப்போம். 1.5 கிலோ வந்துட்டு பாசிப்பயிறு, மற்றதெல்லாம் வந்துட்டு 150 கிராம் கணக்கில் நம்ம சேர்ப்போம். இதை அரைச்சி ரெடி பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்துட்டு 35 பேக்கெட்லேருந்து 40 பேக்கெட் வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது அதை ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பேட்சாக நம்ம பண்ணுவோம். இப்போ என்னென்ன ஃபஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் நம்ம சேர்க்குறோன்றதை மட்டும் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதோட யூசஸ் சொல்கிறேன். ஸோ பேஸ் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பயிறு க்ரீன் கிராம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் எடுக்கிறது. அது வந்துட்டு 1.5 கிலோ எடுத்துப்பேன். ஸோ மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்துட்டு 150 கிராம் எடுத்துப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் இதழ்கள் தான். நல்ல காஞ்ச ரோஸ் பெட்டல்ஸ், அதை வந்துட்டு 150 கிராம். அடுத்தது ஆவாரம் பூ இருக்குது. ஆவாரம் பூ வந்துட்டு பூ, அந்த இலை, தண்டு இதெல்லாம் வந்துட்டு 150 கிராம். அதுக்கு அடுத்தது பூலாங்கிழங்கு வந்துட்டு 150 கிராம். கார்போக அரிசி வந்துட்டு 150 கிராம். அடுத்தது வந்துட்டு செம்பருத்தி இதழ்கள், வெறும் செம்பருத்தி ஃப்ளவர்ஸ் மட்டும், அது வந்துட்டு 150 கிராம். அடுத்தது வெற்றி வேர் மட்டும் கம்மியாக எடுப்போங்க. வெற்றி வேர் வந்துட்டு நல்ல ஒரு ட்ரைனஸ் கொடுக்குற ப்ராடக்ட், அதனால வெற்றி வேர் 50 கிராம் தான் எடுப்போம். அதுக்கு அடுத்தது ஆரஞ்சு தோல் 150 கிராம் எடுக்கிறது. கஸ்தூரி மஞ்சள், இப்போ போடுறது கஸ்தூரி மஞ்சள், இப்போ வந்துட்டு ஆரஞ்சு தோல். ஃபஸ்ட் கஸ்தூரி மஞ்சளும் 150 கிராம் தான், ஆரஞ்சு தோலும் 150 கிராம் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு வேப்பலை மெயினாக சேர்க்கறது வேப்பலை. ஏன்னா வேப்பலையில் வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால வேப்பலை வந்துட்டு நல்ல ஒரு கிருமி நாசினி கூட இல்லைங்களா. ஸோ அதனால் வேப்பலையும் சேர்க்கறது. அடுத்தது வந்துட்டு கோரக்கிழங்கு சேர்க்கறது. ஸோ இதெல்லாம் தாங்க ப்ராடக்ட்ஸ், மெயின் இன்க்ரீடியன்ஸ் இது தான். அடுத்தது வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வேப்பலை வந்து எடுத்தாச்சு. வேப்பலையும் 150 கிராம் தான். அதுக்கு அடுத்தது தான் நம்ம வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டாக பாசிப்பயிறு, அதாவது க்ரீன் கிராம் இருக்கு இல்லைங்களா, பச்சை பயிறு, அது எடுத்துக்கிறது. இது வந்து 1.5 கிலோ எடுத்துப்போம். இதுதான் கணக்கு. கடலை மாவு, கடலை பருப்பு வந்துட்டு நான் சேர்க்கறது இல்லை. ஏன் கடலை பருப்பு சேர்க்கறதுனா ட்ரைனஸ், ரொம்ப ட்ரைனஸ் ஆகிடும். அதனால் கடலை பருப்பு நான் சேர்க்கறது இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது கடலை பருப்பு சேர்த்து தான் பண்ணேன். ஆனால் ரொம்ப ட்ரைனஸாக இருக்கிறதுனால கடலை பருப்பை நான் சேர்க்கறது இல்லை.
கடலைப்பருப்பு நான் சேர்க்காமையே இதுலேயே வந்துட்டு ப்ராடக்ட் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு நறுமணம், அதே மாதிரி நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், குளிச்சுட்டு வரும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸ், அதே மாதிரி ஸ்கின் க்ளோயிங், நல்ல ஒரு ஸ்கின் சாஃப்ட்னஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த பொருள் தான் நம்ம சேர்க்குறது. இது கூட வந்துட்டு இப்போ இதெல்லாம் ஒரு 2 நாள் நல்லா காய வச்சுட்டு, ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 டேஸ் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அரைக்கிறதுக்கு கொண்டு போக போகிறோம். ஸோ எல்லா பொருளையும் ஒரே டப்பா. இந்த டப்பா வந்துட்டு வெறும் நலங்கு மாவு அரைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த டப்பா, வேறு எதுவுமே பர்பஸ்க்கும் கிடையாது. ஸோ நலங்கு மாவு வந்து எப்போல்லாம் ரெடி பண்ணுறோமோ இந்த டப்பாவில் எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. அவங்களே நல்லா ஆற வச்சும் கொடுத்துட்டாங்க. ஒரு சில மாவு மிஷினில் வந்துட்டு மிளகாத்தூள் அரைப்பாங்க, அரிசி அரைப்பாங்க. ஸோ இந்த நலங்கு மாவு அரைக்க மாட்டாங்க. ஒரு சில மிஷினில் மட்டும்தான் வந்துட்டு நலங்கு மாவு அரைப்பாங்க. ஸோ அதுக்குன்னு தனி மிஷின் இருக்கும், அந்த இடத்துல மட்டும்தான் நலங்கு மாவு போடுவாங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும் நலங்கு மாவு போடுற இடத்துல மட்டும்தான் அரைக்கிறது. அதில் வேறு எதுவுமே போட மாட்டாங்க, வெறும் நலங்கு மாவு தான் போடுவாங்க. ஸோ நலங்கு மாவு, சீயக்காய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் போடுவாங்களே தவிர மிளகாத்தூளோ இல்லை கோதுமையோ அதெல்லாம் போட மாட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பேக்கிங் பண்ணியாச்சு. நம்மளோட கவரில் நம்மளோட ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 106 கிராம் போட்டு சீல் பண்ணி பக்காவாக பேக்கிங் பண்ணி சேல்ஸ் போட்டாச்சு. இப்போ இதோட யூசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பாசிப்பருப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். பாசிப்பருப்பு வந்துட்டு நல்ல ஒரு ஸ்க்ரப்பர், கூடவே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டன் ஆக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். கஸ்தூரி மஞ்சள் வந்துட்டு அடுத்தது சேர்த்துருக்கோம். கஸ்தூரி மஞ்சள் வந்து நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக், கூட வந்து அன்வான்ட் ஏரெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது ஆவாரம் பூ. ஆவாரம் பூவில் வந்துட்டு ஹைலி விட்டமினும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்டன் ஆக்கி ஸ்கின்னில் இருக்கிற அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆவாரம் பூ யூஸ் ஆகுது. ரோஸ் பெட்டல்ஸ் நம்ம சேர்த்துருக்கிறது வந்துட்டு நம்ம ஸ்கின்னை சாஃப்ட் ஆக்கிறதுக்கும் கூட வந்துட்டு நல்ல ஒரு நேச்சுரல் ஸ்மெல் வரும் அதுக்காகவும். அடுத்தது வந்துட்டு செம்பருத்தி இதழ்கள் சேர்த்துருக்கோம். செம்பருத்தி இதழ்கள் வந்துட்டு நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் ஆக்கிறதுக்கும், அதே மாதிரி சுருக்கங்கள் ஏதாவது நம்ம முகத்துலேயோ உடம்புலையோ இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்காக செம்பருத்தி இதழ்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு புல்லாங்கிழங்கும் கோரக்கிழங்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு நம்ம ஸ்கின்னில் இருக்கிற அழுக்குகளை ரிமூவ் பண்ணிவிட்டு கூடவே வந்து நம்ம ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ், ஆக்னே இதெல்லாம் வந்துட்டு சரி பண்ணணும். கூடவே பிக்மெண்டேஷன் வராமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது இந்த ரெண்டு ஐட்டம்ஸ். அதுக்கடுத்தது வெற்றி வேர். வெற்றி வேர் பார்த்தீங்கன்னா வெற்றி வேர் வந்து இப்போ வெயில் காலத்தில் நம்ம ஸ்கின்லாம் பேர்ன் ஆகிறத க்யூர் பண்ணுறது வெற்றி வேரோட வேலை. அதே மாதிரி நம்ம மேலே வந்துட்டு வேர்வை நாத்தம் வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த வெற்றி வேர் பயங்கர யூஸ் ஆகும். ஸோ அடுத்தது வந்துட்டு வேப்பிலை வந்துட்டு அதுவும் வந்துட்டு ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக யூஸ் ஆகுது. கூடவே வந்து நம்ம ஸ்கின்னை வந்துட்டு நல்ல ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்கறதுக்காகவும் யூஸ் ஆகுது இந்த வேப்பிலை. நம்ம உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் க்யூர் பண்ணுறதும் வேப்பிலையாக நம்ம யூஸ் பண்ணுறோம்.
இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற நம்மளோட இந்த குளியல் பொடி ரெடி பண்ணுற இந்த குளியல் பொடி வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல் வந்துட்டு அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் போட்டுட்டு வெறும் தண்ணி ஊற்றி நம்ம குளிக்கும்போது முகத்தில் பாடி எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கும்போது நல்ல ஒரு ஸ்க்ரப்பராகவும் யூஸ் ஆகும். நம்ம ஸ்கின்னு வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்டனாக இருக்கும். அதே மாதிரி நம்ம குளிச்சுட்டு வரும்போது சூப்பராக ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. இதில் தாங்க நம்ம வந்துட்டு நார்மலாக சோப்பும் யூஸ் பண்ணுறோம். இதே பவுடர் வச்சு தான் சோப்பு ரெடி பண்ணுறோம். கூட இதே பவுடர் வந்துட்டு சிலவங்க பவுடராக கேட்பாங்க, சிலவங்க வந்துட்டு சோப்பாக கேட்பாங்க. ஸோ ரெண்டுமே நம்ம கிட்டே இருக்குது. இது வந்துட்டு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் நம்ம கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். பாய்ஸ் மட்டும் இதை யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா இதில் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துருக்கிறதுனால பாய்ஸ்க்கு வந்து இது யூஸ் ஆகாது. மற்றபடி எல்லா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்துட்டு லேடிஸ் யூஸ் பண்ணலாம். இந்த nalangu maavu குளியல் பொடி வந்து 100 கிராம் பேக்கெட்டில் வரும். 100 ரூபாய் ரேட்டு வரும். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் nalangu maavu சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது nalangu maavu அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, nalangu maavu soap, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RitaReceipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.